அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய தூதருடைய தொழுகை முறையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மில் பலர் அறிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், ஒருவர் நின்று தொழ முடியவில்லை என்றால் அமர்ந்து தொழலாம், அமர்ந்தும் தொழ முடியவில்லை என்றால் படுத்த நிலையில் தொழலாம் என்ற செய்தியை நாம் அறிந்திருப்போம். ஆனால் இன்னொரு விஷயத்தை நாம் நிச்சயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இரவு தொழுகையில் நம்மில் அதிகமான பேர் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, நான் நின்று வணங்க வேண்டும், ஆனால் என்னுடைய பலவீனத்தின் காரணமாக நீண்ட நேரம் நிற்க முடியவில்லை, அதே நேரத்தில் உட்கார்ந்து தொழவும் எனக்கு விருப்பமில்லை. இதை போன்று நினைப்பவர்களுக்கு நம்முடைய தூதருடைய இந்த வழிமுறை ஒரு சிறந்த முறையாக இருக்கும். இரவு தொழுகையில் தக்பீர் சொன்னவுடன் அல்ஹம்து சூரா, பின்னர் குர்ஆனின் நீண்ட அத்தியாயங்கள் ஓதப்படும். நீண்ட நேரம் ஓதக்கூடிய இந்த நேரத்தில் நம்மால் நிற்க முடியாத சூழ்நிலை சிலருக்கு இருக்கலாம். அப்பேற்பட்டவர்கள் குர்ஆன் ஓதும் போது மட்டும் உட்கார்ந்து கொண்டு பின்னர் ருக்கு செய்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னால் எழுந்து நின்று அந்த சூறாக்கள் ஓதுறாங்களா இல்லையா, அப்ப நாம தக்பீர் கட்டி நிலையில எழுந்து நின்றுடணும். பின்னால் அவங்க ருக்கு செய்வாங்க, சஜிதா செய்வாங்க. நாம் இதையே செய்துவிட்டு பின்னாடி இரண்டாவது ரக்காயத்தில் குர்ஆன் ஓதும் போது மட்டும் நாம் என்ன பண்ணலாம், திரும்பவும் அமர்ந்து கொண்டு மீண்டும் ருக்கு செய்துவிட்டு சஜிதாவிற்கு இதை போன்ற ஒரு வழிமுறையை நாமும் செய்யலாம். புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பதாவது செய்தி. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உட்கார்ந்து தொழுவார்கள், உட்கார்ந்த நிலையில் ஓதுவார்கள். ஓத வேண்டியதில் முப்பது அல்லது நாற்பது வசனங்கள் எஞ்சி இருக்கும்போது எழுந்து நின்று அதை ஓதிவிட்டு ருக்கு செய்வார்கள், பின்னர் சஜிதா செய்வார்கள். இரண்டாம் ரக்காத்திலும் இது போன்றே செய்வார்கள். தொழுது முடித்ததும் நான் விழித்து கொண்டிருந்தால் என்னுடன் பேசி கொண்டிருப்பார்கள், நான் உறங்கிவிட்டால் அவர்களும் படுத்து உறங்குவார்கள். ஆக இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் இரவு தொழுகை தொழுவுறோம், நம்மளால் நின்று தொழுவ முடியலையே. ஏன்னா யார் ரமலானில் இரவு தொழுகை நின்று கொண்டு வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த செய்தியை படிக்கல நமக்கு தோணும், நம்மளால் நின்று கொண்டு முழுசையாக தொழ முடியலையே, உட்கார்ந்து தொழுவோம் எனக்கு மனசு வரலையே நினைக்கல. நாம் என்ன பண்ணலாம், முடிந்தால், அதாவது விருப்பப்பட்டால், யார் வந்து தங்களால் நீண்ட நேரம் நிற்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க விருப்பப்பட்டால் மேலே சொன்ன இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்முடைய இரவு தொழுகையை அமைத்துக் கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் பெண்களாகிய சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு போய் தொழ முடியாத சூழ்நிலை இருக்கும். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, தன்னுடைய கணவர்கள் அனுமதிக்காததன் காரணம், இது போன்ற சில காரணங்களால பள்ளிவாசலுக்கு போய் தொழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்பேற்பட்ட பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம என்ன நினைப்போம், வீட்டில் என்னால் நீண்ட நேரம் தொழ இயலாது, ஏன்னா பள்ளிவாசலுக்கு போனால் நீண்ட சூறாக்கள் சொல்லுவாங்க, எனக்கு அப்பேற்பட்ட பெரிய சூறாக்கள் தெரியாதே, என்னால் எப்படி நீண்ட நேரம் தொழ முடியும், எனக்கு ஆசையாக இருக்கே என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கான இலகுவான ஒரு வழி என்னன்னு சொன்னால், நம்ம எல்லாருக்குமே கடைசி ஜுசுவில் இருக்கக்கூடிய குறைந்தது இருபது சூறாக்களையாவது மனனம் செய்தவர் நம்ம அதிகமான பேர் இருப்பாங்க, அல்லது பத்து சூறாக்களாவது நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு ரக்காத்திலும் இப்போ பத்து சூறா உங்களுக்கு தெரியுதா, முதல் ரக்காத்திலும் அதே சூறாக்கள் ஓதுங்க, இரண்டாவது ரக்காத்திலும் அதே சூறாக்கள் ஓதுங்க. இதே மாதிரியே தெரிந்த சூறாக்களை நீங்கள் முன்னும் பின்னுமாக மாறி மாறியோ அல்லது ஒரே வரிசையிலாகவோ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் இதையே திரும்ப திரும்ப என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எல்லா ரக்காயத்துக்கும் ஓதுனீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரம் உங்களால் தொழ இயலும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன இபாதத்துகளையும் வல்ல ரஹ்மான் நம்மிடத்திலிருந்து பொருந்தி கொள்வானாக. லைலத்துல் கத்ரின் முழு நன்மையும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.